அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் சாலையில் அமர்ந்திருந்தார்கள். என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடன் சேர்மன் அவர்கள், முன்னாள் சேர்மன் அவர்கள், மரியாதைக்குரிய ஜெகன் அவர்களும் அன்பழகன் அவர்களும் தமிழழகன் அவர்களும் என்னுடைய கவனத்தில் கொண்டு வந்தவுடன் நான் மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் எடப்பாடியுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றவுடன் அவர் உடனடியாக மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடத்தில் வலியுறுத்துவதற்கு உத்தரவிட்டார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய வலியுறுத்தின்படியும் வழிகாட்டுதலின்படியும் மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவர்கள் இது குறித்து நான் ஆய்வு செய்கிறேன் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு இடங்களுக்கும் இது போன்று கேட்டால் அதனுடைய சாத்தியக்கூறுகள் என்னவென்று நகாய்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் மக்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வாங்குவதற்கு இங்கே வருகிற போது இங்கே அந்த மக்கள் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேறுவதை போராடுவோம் என்ற நிலையில இருந்தார்கள். எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய அந்த வழிகாட்டுதலின்படி அவர்களோடு நான் அமர்ந்து உரிய அதிகாரிகள் வந்து உறுதிமொழி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். நகாய் பிடிஓ அல்லது நகாய் டிவிஷனல் இன்ஜினியர் வந்து அந்த உறுதிமொழியை தெரிவித்தால் நாங்கள் கலைந்து செல்கிறோம் என்று சொன்னோம். ஆனால் கடைசி வரை அவர்கள் அழைத்து வரவே இல்லை. உரிய அதிகாரிகள் உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. கடைசியிலே எங்களால் அவர்கள் அதிகாரியெல்லாம் வந்து சந்திக்க முடியாது, நீங்கள் கலைந்து போங்கள் என்று சொன்னார்கள். இல்லை, கோரிக்கை நிறைவேறுகிற வரை கலைந்து போக முடியாது என்று சொல்லுகிற போது உங்களை கைது செய்கிறோம் என்று சொன்னார்கள். நாங்கள் சரி கைது செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது குழந்தைகள் பெண்களை அடக்குமுறையினுடைய உச்சத்தில் அவர்களை தூக்கி எறிந்து அவர்களை மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எங்களுடைய பொதுச் செயலாளருடைய கவனத்துக்கு இது உடனடியாக சென்றவுடன் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar இந்த கோரிக்கை நிறைவேறுகிற வரை மக்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடும் என்று இந்த கைதை கண்டித்து, பொதுமக்கள் கைதை கண்டித்து, எங்களுடைய கைதை எங்களோடு நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலர் மகேந்திரன் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் அவர்களும் இந்த கைதை கண்டித்து பொதுமக்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ராஜவர்மன் அவர்களும் நம்முடைய தேனி பாராளுமன்றத்துடைய கழக வேட்பாளர் அன்பு சகோதரர் நம்முடைய நாராயணசாமி அவர்களும் தொலைபேசியிலே விசாரித்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் வி. ராஜன் செல்லப்பா அவர்களும் நம்முடைய முன்னாள் அமைச்சர் நம்முடைய மரியாதைக்குரிய கழக அமைப்பு செயலாளர் நம்முடைய விஜயபாஸ்கர் அவர்களும் இதுபோன்று தொடர்ந்து எல்லோரும் எங்களிடத்தில் கேட்டார்கள். நடந்த விவரத்தை சொன்னோம். ஆகவே இந்த கோரிக்கை நிறைவேறுகிற வரை நாங்கள் போராடுவோம் என்கிற அந்த நிலையிலே இப்போது கைது செய்து எங்களை கொண்டு வந்து இந்த அறையில் அடைத்து வைத்திருந்தார்கள். கைது செய்ததை நாங்களும் சரி என்று சொல்லியிருந்தோம். எங்கள் மூத்த வழக்கறிஞர், மாநில வழக்கறிஞர் பிரிவினுடைய துணை செயலாளர் மூத்த வழக்கறிஞர் சந்திரசேகர் வழக்கறிஞருடைய தலைமையில வழக்கறிஞர் குழு தம்பி தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட நம்முடைய மூத்த வழக்கறிஞர் எல்லோரும் வந்து சட்ட ஆலோசனை செய்தார்கள். அதன் பேரிலே அடுத்த கட்டமாக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் பேசியதன் அடிப்படையில் தற்போது 6:30 மணி அளவில் பொதுமக்களாகிய இளைஞர்கள் எல்லோரையும் சேர்த்து எங்களையும் சேர்த்து தற்போது விடுவிப்பு தொடர்பாக சொல்லியிருக்கிறார்கள்.
நாங்கள் அடுத்த கட்டமாக பொதுமக்களோடு கலந்து பேசி அவருடைய கோரிக்கையை எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edapadiyar உடைய கவனத்துக்கு எடுத்து சென்று என்னுடைய திருமங்கலத்தில் ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சோழவந்தான் சட்டமன்ற கருப்பையா உள்ளிட்டவர்களுக்கும் இப்போது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பொதுமக்களுடைய போராட்டத்திற்காக எங்கள் மீது வழக்கு பதிவு செய்வது பற்றி கவலை இல்லை. ஆனால் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுகிற வரை இந்த மக்களோடு சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் அவர் தெரிவித்திருப்பது, நாங்கள் மக்களோடு நின்று போராடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள